ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் ஸ்வர்ணா தாளம்பூ நிறத்தில் கோயில் சிற்பம் போன்ற உடல்வாகு நெற்றியில் புரளும் முடிக்கற்றை பேசும் கண்கள் குழிவிழும் கண்ணம் ஈர்க்கும் உதடுகள் கொள்ளை கொள்ளும் அழகு அவளின் அழகுதானே என்னை இத்தனை தூரம் வீழ்த்தியிருக்கிறது அதனால்தானே அமைதியான நீரோடையிலிருந்து எனது உள்ளம் ஆர்ப்பரிக்கும் கடலாகிவிட்டது இதுதான் விதியா சென்ற வருடம் யுனிவர்சிட்டியில் முதலாவதாக தேறியதற்கு கிடைத்த கோல்டு மெடல் எதிரே இருந்த சுவரில் ஊஞ்சலாடி மின்னியது அதை கழுத்தில் அணிவித்து பிரின்சிபல் பாராட்டிய வார்த்தைகள் இப்பொழுதும் காதில் ஒழித்தன ஐ எம் வெரி ப்ரௌட் ஆஃப் யூ சந்த்ரோ அன்று பெருமைப்பட்ட அதே பிரின்சிபல் சில தினங்களுக்கு முன் அழைத்து என்னாயிற்று சந்திரோ சமீபத்திய உனது போக்கு திருப்திகரமாய் இல்லை என்றார் கனிவும் கண்டிப்புமாய் அவருக்கு மட்டுமல்ல எனக்கே என் மேல் திருப்தி இல்லை என்ன செய்ய சிந்தித்தேன் ஸ்வர்ணாவை மறக்க வேண்டும் அதுதான் உசிதம் அவளை மறந்து படிக்க வேண்டும் படித்து முன்னேறி சாரி மிஸ்டர் சந்துரு நான் உங்கள் நான் உங்களை காதலிக்கல சற்று முன் எனக்குள்ளே தோன்றின விவேகம் உறுதியெல்லாம் குமிழியாய் உடைய திரும்பவும் அவளின் நினைவில் அமிழ்ந்தேன் நெஞ்சு கனத்தது நான் இனி ஆக்கப்பூர்வமான மனிதனாக உருப்பெற்று வாழ வேண்டுமானால் ஸ்வர்ணா தேவை அவளின் நேசம் தேவை என்பது நிதர்சனமாய் புரிந்தது மீண்டும் ஒருமுறை முறை அவளிடம் சென்று என் தவிப்பை சொல்லப் போகிறேன் வேறு வழி தோன்றவில்லை ஏதேதோ சிந்தனையிலே மாலையானது எழுந்து குளித்து அழகாக கொண்டு புறப்பட்டேன் கல்லூரி முடிந்து என் இனிய தேவதை தனது தோழிகளுடன் வந்து கொண்டிருந்தாள் சமீபமாய் வர இதயம் படபடக்க ஸ்வர்ணா என்றேன் அவள் திரும்பினாள் ஒரு நிமிஷம் எனது அழைப்பை சற்று நேர தயக்கத்துக்கு பின் ஏற்று பிரிந்து வந்தாள் உங்களோட தனியா பேசணும் என்றேன் வேப்பமரத்தின் நிழலை அடந்தோம் நான் சொல்லப்போவதை அவள் கணித்திருப்பாள் நீங்கள் அன்னைக்கு மறுத்துட்டதுலேருந்து என் நிம்மதியே பறி போயிடுச்சு ஒழுங்காக சாப்பிட முடியல படிக்க முடியல அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்போ சொன்ன பதில் தான் இப்போவும் நான் உங்களை காதலிக்கல சங்கடமான நிலையை உருவாக்காதீங்க மிஸ்டர் சந்துரு வற்புறுத்தி காதலை உருவாக்க முடியாது புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் இனி இந்த மாதிரி பேச்சை எடுக்காதீங்க நான் வரேன் அவள் அகன்றாள் நடைப்பினமாய் ஹாஸ்டலை நோக்கி திரும்பினேன் காதல் தோல்வியின் நணத்தில் வெந்து துடிப்பதை விட தூக்க மாத்திரையோ ரயில் தண்டவாளமோ மேலல்லவா இந்த எண்ணம் உறுதிப்படுத்துவதற்குள் சிரமப்பட்டு கலைத்தேன் படிப்பை நிறுத்திவிட்டு கல்லூரியிலிருந்து போய்விடலாமா எதிர்காலம் அதை பிறகு பார்த்து கொள்ளலாம் இங்கிருந்தாலும் என்னால் இனி கவனம் சுதராமல் படித்து பட்டம் பெற முடியாது ஸ்வர்ணாவின் நினைவு வதைத்துக்கொண்டே இருக்கும் விலகினாலாவது அவளை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கலாம் எனது அறையை வந்தடைந்ததும் காகிதம் எடுத்து எழுதினேன் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களுக்கு என்னால் படிப்பை தொடர முடியாத காரணத்தினால் இத்துடன் அதற்குள் கல்லூரியிலிருந்து ரூமெட் மனோகர் வந்தான் என்னடா எழுதுற சொன்னேன் உடனே அவன் ஆத்திரமானான் காகிதத்தை பிடுங்கி பிழித்திருந்து விட்டு போய்விட்டான் வாட் நான்சன்ஸ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு உனக்கு ஸ்வர்ணா பேஸ்கெட் பால் கோர்ட்டுக்கு அருகே வேப்பமர நிழலுக்கு வர சொன்னது இப்படி அதட்டத்தானா மனோ வந்து சொன்ன போது நான் என்னவெல்லாமோ நினைத்து கொண்டு கிளம்பி வந்திருந்தேன் அனுபவிக்கிறவனுக்குத்தானா காதல் தோல்வியோட நரக வேதனை தெரியும் சொன்னா பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க சந்திரோ இந்த ஸ்வர்ணா இல்லாட்டி வேற புவனா இல்ல சுகுணா அப்படி இருக்கிறப்ப இவ்வளவு பெரிய சோகம் விரக்தி எதுக்கு இதனால நான் காதல கொச்சப்படுத்துறேன்னு அர்த்தம் இல்லை வாழ்க்கையே பாதிக்கிற நிலை வந்ததுக்கு அதை விட்டு விழிக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்ல வரேன் தன்மானத்தை சாகடிச்சுட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வரலாமா உங்களுக்கு எப்படி தெரியும் என்றேன் லேசான அவமான உணர்வோடு மனோதான் வந்து சொன்னாரு படிப்பை நிறுத்திட்டு போறேன்னு சொல்றீங்களே உங்களே நம்பியிருக்கிற குடும்பத்தோட நிலைமை என்னாகும் உங்க பலவீனத்தால உங்க குடும்பமும் கண்ணீர் சிந்தனமா தற்காலிக கவலைகளை விட எதிர்காலத்தை பத்தின சிந்தனை முக்கியம் அதனால சஞ்சலங்களை தூக்கி போட்டுட்டு புக்ஸை கையிலெடுங்க சந்த்ரோ இந்த வருஷமும் நீங்க தங்க பதக்கம் வாங்கணும் ஸ்வன்னா பேசி முடித்துவிட்டு விட்டு போய்விட்டான் அவள் வார்த்தைகள் மட்டும் அங்கேயே சுற்றி வந்தன கண்மூடி வழி தாங்கினேன் சஞ்சலங்கள் மறைய மனம் ஒருமுகமானது